I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends, வணக்கம். உங்கள் SSSKL channel. நேற்றுக்கு நாம் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆல் போலில் 4 2ன்னு கொடுத்துருப்பேன். இன்னொரு பக்கத்தில் 1 3ன்னு எடுத்து பேர் பண்ணியிருப்போம். இதில் 42 24 சொல்லியிருப்பேன். அந்த 47 74 நான் சொல்லலை. ஆனால் நம்பரில் பார்த்தீங்கன்னா 474ன்னு கொடுத்துருப்பேன். அதில் தான் 47 740 வந்துடுச்சு. ஓகே, நேற்றுக்கு ஆல் போர்டு உங்களுக்கு கொடுத்தது 4 2 தான். பேர் பண்ணது 1 3. ஆல் போர்டில் 4 பாஸ் ஆகிருக்குது. இதில் 2 7 வச்சு பேர் பண்ணியிருக்கணும். நான் தான் அதை விட்டுட்டேன். ஓகே, இன்னைக்கு கெஸ்ஸிங் போவோம். நேற்றுக்கு கொடுத்த கெஸ்ஸிங்கில் ஆல் போர்டு கொடுத்த நம்பரை அதே ரூட்டில் தான் எடுத்துருக்கேன் அந்த கெஸ்ஸிங் நம்பரை. அப்படி பார்த்தீங்கன்னா அதில் இன்றைக்கி என்ன வருது அப்படின்னா அதில் வர்றது வந்து 8 5. இந்த ரூட்டை பார்க்கணுன்னா நேற்று வீடியோவை நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒரு நம்பர் வந்து ஆல் போர்டில் 8 இல்லை 5 அப்படின்ற நம்பர் வருது. இது ஒரு நம்பராக வச்சுக்கலாம். இப்போ இன்னும் ஒரு நம்பர் வந்து இப்போ ரூட்டு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் தான் எடுக்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் இருக்கிற நம்பரில் தான் எடுக்க போகிறோம் கெஸ்ஸிங்கு. ஏ போர்டு ஒன்றாந்தேதி ரிசல்ட்டு 922 அப்படின்றது வந்திருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பவர் தான் எடுக்கிறான். இதில் அடுத்த நாள் 274 சி போர்டில் 4 பாஸ் ஆகிருக்கு. 9க்கு பவர் 4, ஆல் போர்டில் 9 4, அதில் 4 பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக 617 ஏ போர்டில் 6, அதுக்கு அடுத்து 6க்கு 1 அப்படின்றது பாஸ் ஆகிருக்கும். 170இல். இப்போ 437லேருந்து நம்பர் எடுக்க போகிறோம். அதில் ஏ போர்டில் 4 இருக்குது. 4க்கு பவரு 9 அப்படின்றது வந்திருக்குது. 4 9 ஆல் போர்டில் அதில் 9 வந்திருக்கு. 424இல் ஏ போர்டில் 4, அடுத்த நாள் 4 9 ஆல் போர்டில் வரணும். ஸ்ட்ரைட்டாகவே 4 வந்திருக்கும். ஏ போர்டில் 4. அதுக்கு அடுத்தது 228லேருந்து எடுக்கிறோம். 228இல் ஏ போர்டில் 2, ஆல் போர்டில் 2, 2 பவர் 7 அப்படின்னு எடுக்கணும். அடுத்த நாள் 2 போர்டில் 7 பாஸ் ஆகிடுது. 767 அப்படின்னும்போது ஏசி பாஸ் ஆகிருக்குது. அதுக்கடுத்தது 9 9 9 4 அப்படின்னு எடுக்கணும். அதுக்கு அடுத்த நாள் டைரெக்டாக 9 ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இப்போ 3 டைமாக வந்து ஏ போர்டு தொடர்ந்து பாஸ் ஆகிருக்கு. நாலாவது டைமும் ஏ போர்டில் வரும் அப்படின்றது நம்புகிறேன்.
இப்போ ஆல் போர்டில் ஏ போர்டில் 7 இருக்குது. 740 ஆல் போர்டில் 7 இல்லை 2 அப்படின்ற நம்பர் வரணும். இது ஆல் போர்டில் வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஏ போர்டில் ஏன் அப்படின்னு சொன்னால் 9 9 7 7 மேலே ஒரு 2 இருக்குது. அந்த 2 அப்படின்றது நம்பர் திரும்ப கீழே இங்கே வருமானு பாருங்கள், இல்லை 7 வருமானு பாருங்கள். ஆனால் ஆல் போர்டில் 7 2. இப்போ நம்ம ஆல் போர்டு நம்பரை எடுத்துட்டோம். 7 2 அப்படின்ற நம்பர் ஆல் போர்டில் எடுத்துருக்குறோம். இதில் பேர் பண்ணோம்னா 8 5 வச்சு பேர் பண்ணணும். சாரி, இதில் 8 5 வச்சு பேர் பண்ணியிருக்கோம். 7 75 57 78 87 25 52 28 82 7 2 ஏ போர்டு பக்கம்தான் வரணும் அப்படின்னு ஏ போர்டில் வரணுன்றதுனால 7 2 முன்னாடி வச்சு ஃபஸ்ட்டு லைன் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் அண்ணாண்ட ஆப்போசிட்டில் மாற்றிருப்பேன். இதில் 75 78 25 28 இந்த நம்பர் மெயினாக வச்சுக்கோங்க. 57 87 52 82எல்லாம் சப்போர்ட்டுக்கு திருப்பி வச்சுக்கலாம். ஏன்னா ஏ போர்டில் தான் தொடர்ந்து வந்துருக்குது. மறுபடியும் அது ஏ போர்டில் 2 அப்படின்னு வந்ததுன்னா இந்த 28 அப்படின்ற நம்பர் வரும், வரதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் இதை வச்சு பாருங்கள். இதில் மெயினாக நம்பர் 28 78.
வெறும் நம்பராக பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். 4 நம்பரு 780, 251, 348, 852. இந்த நம்பரு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பாக்ஸில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் எந்த நம்பர் வருதுன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஆல் போர்டில் பார்த்தாச்சு, ஏபிஎஸ்சிபிசி பார்த்துட்டோம், 3 நம்பரும் கொடுத்துட்டோம். அதனால் இந்த கெஸ்ஸிங்கில் எந்த நம்பர் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் வருதுன்னு பாருங்கள். டபுள்ஸ் வந்ததுன்னா 11, 22, 66, 55, 99 இந்த நம்பர் தான் டபுள்ஸில் வரும். டபுள்ஸில் வந்தால் 11, 99, 55 இதுதான் டபுள்ஸில் இருக்குது. இந்த நம்பர் டபுள்ஸில் வந்தால் இந்த நம்பர் வரும். இப்போ இந்த நம்பர் டபுள்ஸில் வரும்போது இதுங்கூட வர வேண்டிய நம்பரு இதுங்கூட ஒரு 22 அப்படின்னு ஒன்று வரணும். இந்த 4 நம்பர் தான் டபுள்ஸில் இருக்குது. 55, 11, 22, 99. இந்த நம்பரும் கூட எந்த நம்பர் டபுள்ஸில் வரும்போது வரும் அப்படின்றத பாருங்கள். நம்ம எடுத்த ஆல் போர்டில் 7 2 8 5, 5 டபுள்ஸு 2 வந்தால் டபுள்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இதில் பேர் கூட அதுக்கு தான் இந்த 82 அப்படின்ற பேர் ஒன்று கொடுத்துருப்பேன். இது டபுள்ஸ் வருதுன்றதுனால தான் 82 கொடுத்துருப்பேன். இப்போ 7 2 அப்படின்றதுனால இந்த 9 டபுள்ஸில் வருதான்னு பாருங்கள். 7 வந்ததுன்னா 9 வரும். இப்போ 7 2 வந்துட்டுனா ஓகே. 7 வரல அப்படின்னா 9 வந்துடும். 9 வந்ததுன்னா இந்த நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆல் போர்டில் 8 ஸ்ட்ராங்காக கொஞ்சம் தெரியுது. அதேமாரி பார்த்திங்கன்னா 7 2 ஏதாவது ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இந்த நம்பரை வச்சு பாருங்கள். அடுத்தது இன்னும் ஸ்ட்ராங்காக கெஸ்ஸிங் வந்து டபுள்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா நம்பர் இருக்குது. இந்த நம்பர் தான் டபுள்ஸு. ஆனால் நம்பர்னு பார்த்தா இன்னும் இருக்குது, அதெல்லாம் இப்போ இல்லை. இதனால் 549 அப்படின்ற ஒரு நம்பரு பாக்ஸில் இருக்குது. இதில் ஒரு பேர் வந்து பார்த்தீங்கன்னா 9229 ஒரு பேர் வச்சு பாருங்கள். Okay friends, thanks. Video இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் நாளை சந்திப்போம். இன்றைக்கி வீடியோ இப்போ தான் போட்டேன். ஓகே, நான் நாளைக்கு ரிசல்ட்டுக்கு நைட்டே போட்டுறேன். Thank you friends, all friends, thanks. நன்றி, வணக்கம். உங்கள் SSSKL channel.